பண்ருட்டியோட மூத்த பலா மரம்னா இந்த மரம் தாங்க. ஆலமரம் மாதிரி விரிஞ்சு இருக்கு பாருங்களேன். இந்த மரம் 250 வருஷமா இந்த மரம் இருக்கு. இதை வந்து ஆராய்ச்சிலாம் பண்ணி பார்த்துட்டாங்க. 250 வருஷம் மேல இந்த மரம் இருந்துட்டு இருக்குங்க. இந்த மரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மரத்துல ஒரு சீசனுக்கு 1000 காய் கிட்ட வைக்குமா. இந்த மரத்தோட பேரு 1000 காய்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயே நிறைய வெட்டியிருப்பாங்க, இன்னும் மேலலாம் இருக்கும். இது வந்து ஒரு சீசனுக்கு அவ்வளோ காய் வைக்குமா. இங்க பாருங்க, இந்த மரத்து அடியில வேர்ல ஃபுல்லாவே ஒரே காய்ங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படியே இந்த சைடு வந்தீங்கனாலும் ஃபுல்லா உங்களுக்கு ஒரே காய்ங்களா இருக்கும். பண்ருட்டியோட மிக மூத்த பலா மரம்னா இந்த மரம் தான். 250 வருஷம் இந்த மரம் எல்லா மழை புயல் எல்லாத்தையுமே தாங்கியிருக்கு. அப்படியே இங்க பாருங்களேன், இந்த சைடு எவ்வளோ காய்ங்க இருக்குன்னு. அதுலயும் இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த மரத்துல 2 காய்ங்க 3 காய்களா இருந்தா அந்த மாதிரி வெட்டி விட்டுருவாங்க. இங்க பாருங்க, சைட்ல வர அந்த காம்புலாம் பாத்தீங்கன்னா காயெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்களே, இந்த மாதிரி வெட்டி விட்டுருவாங்க. ரொம்ப ஸ்பெஷலுங்க. பாருங்க, இதுல வந்து பலாமரம் 1000 காட்சி கற்பக விருட்சகம்னு வச்சிருக்காங்க. பண்ருட்டியில மூத்த பலாமரமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய காய்க்கக்கூடிய மரத்துல இந்த மரம் ரொம்ப முக்கியமான மரங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் எவ்வளவு காய் வச்சிருக்குன்னு சொல்லி. இது எங்கன்னா நம்ம பண்ருட்டி பக்கத்துல இருக்க மாளிகம்பட்டு அப்படின்ற இடத்துல தான் இந்த மரமும் இருக்கு.